எல்லாரும் செய்ய பயப்படுற ஒரு பலகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம எப்படி சரியாக செய்யலான்னு பார்க்கலாம். சீடை எப்பயுமே வெடிச்சிரும் அப்படின்னு பயந்து யாரும் செய்ய யோசிப்பாங்க. இப்போ வெடிக்காமல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். 1.5 கப்பு பச்சரிசி மாவு, அதுக்கு 1/4 கப்பு உளுந்த மாவு. இந்த ரெண்டு மாவும் எப்படி தயாரிக்கிறது அப்படின்றது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக எள்ளு போட்டுக்கோங்க, 1 டீஸ்பூன் அளவுக்கு. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்று போல் கலந்து விடுங்க. இது எல்லாம் நல்லா ஒன்றா கலந்ததுக்கப்புறமா காயத்தூள் சிறிதளவு சேர்த்துக்கோங்க. தண்ணியை தெளித்து தெளித்து நல்லா உருட்டி மாவு பதத்துக்கு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. உளுந்த மாவு குருணையாக இருந்தால் சீடை வெடிக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சீடை உருட்டும் பொழுது அழுத்தி உருட்டக்கூடாது. 3 விரலில் லேசாக தான் உருட்டணும். இன்னும் உங்களுக்கு பாதுகாப்புக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கூர்மையான குச்சி ஏதாவது வச்சு ஒவ்வொரு சீடையிலையும் ரெண்டு ரெண்டு ஓட்டையை போட்டு விட்ருங்க. இப்படி பண்ணுறதுனால சீடை கண்டிப்பாக வெடிக்காது. இப்படி உருட்டி கொஞ்ச நேரம் அதை காய வச்சிட்டிங்கன்னா எண்ணெயும் ரொம்ப குடிக்காது. இப்போது சட்டியில் எண்ணெயை ஊற்றி அது காஞ்சதுக்கப்புறம் மிதமான சூட்டில் இந்த உருட்டி வச்ச சீடையெல்லாம் ஒன்று ஒன்றா போடுங்க. மிதமான சூட்டில் இப்படியே அதை நல்லா வேக வச்சு எடுங்க. லேசாக பொன்னிறமானதும் அரிச்சு எடுத்துடலாம். இப்போ நல்லா மொறு மொறுன்னு வெடிக்காத ருசியான சீடை தயார். நீங்களும் செய்து பார்த்துட்டு வெடிக்காமல் நல்லா வந்ததான்னு சொல்லுங்கள். ருசி எப்படி இருந்ததுன்றதையும் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள்.